இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் ஜிஆர்பி உதயம் நெய்.
என்னோட மாலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி நீங்கள் எல்லோரும் வந்ததுக்கு. இது ப்ராப்பர்ட்டி பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம சிட்டிக்கு ஒரு ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஸ்க்ரீன் உள்ள ஒரு ஆடிட்டோரியம் கிடைச்சதுன்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. On behalf of the Tamil film industry, I really thank you from the bottom of our hearts, because We are really happy and excited to see our own uh, films in such a huge screen, larger than life screen. All the best to P V R, all the best to uh, Gautam ji, Shalu ma'am, and everyone, the entire team of P V R who put up, uh, who came together and put up such a lovely property. Many more to come in the city. Uh, we are hoping for many more screens like this. And எல்லோருக்கும் uh, இதுக்கு மேலே ஏற்கனவே லேட் ஆயிடுச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு சண்டைக்கோழி டூ பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். I don't want take too much of time. I'll see you. கண்டிப்பாக வெளியில் ஆவலாக காத்துட்டு இருப்பேன் உங்களோட ரிவ்யூக்கு. அண்ட் நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். Thank you.
Linga Swami ji uh, for gracing this occasion. It's a big uh, occasion for P V R. We've launched our first P V R icon in Chennai. Also, a big shout out to S P I team. I don't know how many people are here from S P I team. Can you raise your hands? And P V R team for working in a very collaborative fashion and making this cinema such a big success. Thank you, sir. Thank you for coming.
Part one இருந்த அதே ஆக்ஷன் பேக்ட் ஃபில்ம் மாதிரி இருந்தது. So I wish the entire team all the very best.
படம் பிரமாதம். விஷயோட ஆக்ஷன் ஆக்ஷன் சீக்வன்ஸாக இருக்கட்டும், வருவோட வேம்ப் ரோலாக இருக்கட்டும், சான்ஸே இல்லை. லிங்குசாமி சாருக்கு ஒரு அடுத்த ஒரு வெற்றி படம். டெஃபினட்டாக அது எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆக்ஷன் பேஸ்ட், rajkiran சார் சொல்லவே வேண்டாம், பிரமாதமாக இருக்குது. Please watch it in theatres. Thank you.
படம் வந்து அஹ், சண்டைக்கோழி ஒன் எப்படி பிளாக் பஸ்டர் இருந்தது, அதே மாதிரி sandakozhi two double blockbuster இருக்க போது. மக்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் இந்த படத்தில் இருக்குது. Emotions, family emotions, human emotions, romance, villain, வில்லனுக்கு பதிலாக வில்லி, ஸோ எல்லாமே இருக்குது. So very very enjoyable film.
Sandakozhi two இந்த சீக்வல் ஃபில்ம் வந்து கொஞ்சம் ஃபஸ்ட் ஃபில்மை கொஞ்சம் ரிலேட் பண்ணோம். இதுலேயும் இருக்குது, rajkiran சார், vishal இதெல்லாம் இருக்குது. இதில் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து ஆக்ஷன் சீக்வன்ஸ் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது. இதில் ஃபஸ்ட்டு பார்ட்டை விட இதில் ரொம்ப நல்லா இருக்குது. படத்தில் நடித்த எல்லாருமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. vishal ஆகட்டும், அந்த varalakshmi தான் மைண்ட்லேயே இருக்கிறாங்க. எப்படி படையப்பா படத்தில் நீலாம்பரி கேரக்டர் ஒரு பவர்ஃபுல்லாக இருந்ததோ அதை மாதிரி இதுலேயும் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப மொத்தத்தில் ஒரு அழகான ஒரு ஹோல்சம் என்டர்டெயின்மெண்ட் இந்த படம். மியூசிக் ரொம்ப நல்லா இருக்குது. yuvan shankar raja வந்து பழைய இளையராஜா சாருடைய மியூசிக் ஞாபகப்படுத்துகிற அளவுக்கு ரொம்ப அழகாக பண்ணியிருக்கிறாரு. அந்த whole it's a good film. நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றி பெறும் இந்த படம். வாழ்த்துக்கள்.
இப்போ sandakozhi two பார்த்தோம். அண்ட் ரொம்ப சூப்பராக இருந்தது. பொதுவாக நம்ம வந்து சங்கர் சார் படம்லாம் வந்து பிரம்மாண்டம் அப்படின்னு பார்த்துருக்கோம். அண்டு இந்த படம் ஃபஸ்ட் டைம் வந்து கிராமத்தில் ஒரு திருவிழாவில் வந்து ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் நம்ம இருந்தால் எப்படி இருக்குமோ அந்தளவுக்கு ஃப்ரேம் ஃபுல்லாக அவ்வளோ பிரம்மாண்டம், அவ்வளோ ஆர்டிஸ்டோட சூப்பராக இருந்தது. அண்ட் படம் வந்து உண்மையாலுமே ஒரு ட்ரீட்டாக இருக்கும், கண்டிப்பாக பாருங்கள். அண்ட் பொதுவாகவே vishal சாரோட ஹைட்டுக்கு எல்லாரும் அவரை நிமிர்ந்து தான் பார்க்கணும். ஆனால் இந்த படத்துக்கு அப்புறம் எல்லாருமே அவரை அண்ணாந்து பார்ப்பாங்க, அந்த அளவுக்கு அவர் ப்ரூவ் பண்ணிட்டார்.
இந்த படத்தில் வந்து முக்கியமாக சொல்லப்போனால் vishal சார், அப்புறம் லிங்குசாமி, அந்த ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கவங்க, அப்புறம் கேமராமேன் எல்லாருமே அவங்களோட உழைப்பை வந்து அட்டகாசமாக பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு ஃப்ரேமும் கிராண்டாக இருக்குது. கண்டிப்பாக எல்லோரும் தியேட்டரில் வந்து இந்த படத்தை பார்த்து இந்த படத்தை வெற்றியடை செய்யுங்க. நன்றி, வணக்கம், thank you.
Sandakozhi Sandakozhi மட்டும் இல்லை, இது ரொம்ப எல்லாத்துக்கும் பிடிச்ச நல்ல கோழியாகவும் இருக்குது. படம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அந்த sandakozhi எப்படி எல்லாருக்கும் பிடிச்சிருச்சோ அதே மாதிரி கண்டிப்பாக இந்த படம் எல்லாத்துக்கும் பிடிக்கும். எல்லா விதத்துலையுமே படம் நல்லா இருக்குது. வாழ்த்துக்கள்.
It's visual treat. பிரம்மாண்டமான ஸ்க்ரீனில் பிரம்மாண்டமான படம்.
சிம்பிளி சூப்பர் ஃபிலிம், செம்ம கிராண்டாக பண்ணியிருக்காங்க. Extraordinary story, lovely emotions, beautiful film. எல்லோரும் ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க. Vishal சார் பிரமாதமாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. Keerthysuresh super, Rajkiran sir beautiful direction, Lingusamy sir super hit film. தயவுசெய்து எல்லாரும் சினிமா தியேட்டரில் பாருங்கள். Thank you.